வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும்படியாக ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த வெற்றி ரொம்ப எளிமையை பாருங்க. என்ன என்றால், இந்த உலகத்துல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கற்றுக்கொண்டே இருங்கள். சில பேர் நீங்க நினைக்கலாம், எல்லாரும் கத்துக்கிறாங்களே, ஆனா வாழ்க்கை தோல்வியை தானே முடியுது சொல்லி. நல்லா கவனிச்சு பாருங்கள். கற்றுக்கொள்வது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு கற்றுக்கொள்வதில்லை. எந்த காரியத்துல ஒரு மனுஷன் ஜெயிக்கிறானோ அதை குறித்து அவன் அறிவை கற்றுக்கொண்டிருக்கிறான். எந்த காரியத்துல மனுஷன் தோத்து போனோ அதை குறித்து அவங்க அறிவு இல்லை. அப்போ இதை குறித்து அறிவு இருக்குது, அதை குறித்து அறிவு இல்லை. அப்படின்றால் ஒரு மனுஷன் இந்த உலகத்துல தன் வாழ்க்கை குறித்தும் இந்த உலகத்துல வாழ வேண்டிய பொருளாதாரத்தை குறித்தும் எல்லா விதத்திலும் அறிவை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உலக அறிவியல், வாழ்வியல் அறிவியல். இந்த உலக அறிவியல் என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற வேலை செய்வது, ஆசீர்வாதம் வாழ்வது, பணம் பொருளோடு கூட இந்த உலகத்துல கடன் கொடுக்கும்படியாக கடன் வாங்காதபடிக்கு சரீரத்தில் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை, அதுக்குண்டான அறிவு. ரெண்டாவது வாழ்க்கைக்குரிய அறிவு என்றால் இந்த உலகத்தில் எப்போதும் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இருக்கணும். எரிச்சலோடு, டென்ஷனோடு, மற்றவங்கள கசப்புகள், பகைகள், புறங்குறுதல், எரிச்சல்கள், விரோதங்கள், பெருமைகள், அகம்பாவங்கள் இவைகள்லாம் இருப்பதில்லை. இது வாழ்க்கை குறித்த அறிவு. இந்த வாழ்க்கை குறித்த அறிவை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளதான் ஒரு மனிதனுடைய சுபாவங்கள் வெளிப்படும், நல்ல சுபாவங்கள் வெளிப்படும். இந்த நல்ல சுபாவங்கள் வெளிப்படும் பொழுதுதான் அது உங்களுக்கு லாபம், அது மற்றவர்களுக்கு லாபம். அதுக்கு என்ன பண்ண வேண்டும்? இந்த உலகத்துல இதை ஒன்று ரெண்டு கற்றுக்கொள்வதில்லை. இந்த உலகத்துல கடைசி வரையும் கற்றுக்கொண்டே இருங்கள். எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளதான் என்ன நடக்குது என்றால் படிப்படியாக நம்ம முன்னேறுகிறோம். படிப்படியாக முன்னேறும். இந்த படிப்படியாக முன்னேறும் போது என்ன உண்டாகுது? அது உங்களுக்கு லாபம், உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு லாபம், நாட்டுக்கு லாபம், உங்க சபைக்கு லாபம், உங்க மக்களுக்கு லாபம், உங்க கூட பிறந்தவங்க லாபம், உங்களோடு இருக்கிற எல்லாருக்கும் லாபமா இருக்குது. அப்படி லாபம் வரும்போது என்ன நடக்குது என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.